இப்பதிவில் அர்ஜுனன் கேள்விகளையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் பதில்களையும் விரிவாக காண்போம். கிருஷ்ணா, பாவம் செய்தவர்கள் அழிவார்களா? இல்லை. பகவான் கிருஷ்ணர் மிகவும் இரக்கமுள்ளவர் மற்றும் மன்னிப்பவர். பாவம் செய்தவர்கள் அவரவர் கர்ம வினைப்படி தண்டனைகளை அனுபவித்து பிறப்பு இறப்பு சூழலில் சிக்கிக்கொண்டு மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுத்துக்கொண்டே இருப்பர். அப்படி பாவம் செய்தவன் தானே தன் நிலை அறிந்து இந்த தீய செயல்களை செய்வதிலிருந்து மனதார விலகி மன்னிப்பு கேட்கும் தருணத்திற்காக தேவையான அனைத்து நிலையான ஞானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிக்கொண்டே இருப்பார். ஆகையால் பாவம் செய்தவர்கள் இச்செயலை விட்டுவிட்டு தன் நிலையான ஞானத்தினால் கிருஷ்ணரை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்கையில் அவர்கள் மன்னிக்கப்பட்டு இந்த குறுகிய வாழ்வின் முடிவில் ஆன்மீக வெளிப்பாட்டிற்கு திரும்பிச் சென்று முழுமையான பேரின்பத்தில் நித்தியமாக வாழ்வார்கள். மாதவா, நல்லவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? சில நல்லவர்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம், அவர்கள் இப்போது நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் கடந்த காலத்தில் செய்த மோசமான செயல்களின் எதிர்வினைகளை எதிர்கொள்வதால்தான். ஆனால் அவர்கள் இப்போது நல்ல செயல்களைச் செய்வதால் அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல எதிர்வினைகளை மகிழ்ச்சியாக சந்திக்க நேரிடும். கிருஷ்ணா, கெட்டவர்கள் ஏன் கஷ்டப்படுவதில்லை? சில அழகிய மனிதர்கள் அழகியிருந்தாலும் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க காரணம், அவர்கள் கடந்த காலத்தில் செய்த நல்ல செயல்களுக்கு இப்போது எதிர்விளைவுகளை எதிர்கொள்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் இப்போது மோசமான செயல்களைச் செய்வதால் அழுகிய நிலையில் அவர்கள் எதிர்காலத்தில் மோசமான எதிர்வினைகளைச் சந்திக்க நேரிடும், பாதிக்கப்படுவார்கள். கடவுள் எக்காரணம் கொண்டும் ஒருவரை மகிழ்விப்பதில்லை, காரணமில்லாமல் ஒருவரை துன்பப்படுத்துவதில்லை. கர்மா என்பது மிகவும் நியாயமான சட்டம். கிருஷ்ணா, நாம் ஏன் கஷ்டப்படுகிறோம்? நாம் துன்பப்படும் போது கடந்த காலத்தில் நாம் செய்த மோசமான செயல்களுக்கு எதிர்வினைகளை எதிர்கொள்கிறோம். ஒரு சிறைச்சாலையில் பல அப்பாவி கைதிகள் இருப்பார்கள். இவர்கள் ஏன் சிறையில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். ஆனால் அவர்களின் கடந்த கால பதிவுகளைப் பார்த்தால் அவர்கள் ஏன் சிறையில் இருக்க தகுதியானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நமது செயல்கள், நமது உடல் செயல்கள், வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் உட்பட நாம் செய்யும் அனைத்தும் இதில் அடங்கும். நம் எல்லா செயல்களுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். நல்ல செயல்களை மேற்கொள்வது நமது நல்ல கர்மாவை உருவாக்குகிறது. மோசமான செயல்களைச் செய்வது நமது கெட்ட கர்மாவை உருவாக்குகிறது. சிலர் மற்றவர்களை விட அதிகமாக துன்பப்படுவதற்கான காரணம் அவர்கள் தங்கள் கடந்த காலத்தில் மற்றவர்களை விட அதிகமாக பாவம் செய்ததே ஆகும். ஞான ஒளியில் நாமும் பிரகாசிக்க அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம் அன்பர்களே. ஜெய் கிருஷ்ணா.